அண்ணா ரெண்டுமே இது பண்ணணுமா? ஓகேவா?
மேடம் வணக்கம்.
வணக்கங்க சார்.
அப்படியே உங்களை ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கீங்க மேடம்.
சார் என்னுடைய பேர் கலைச்செல்வி. நான் எங்க அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்க
இன்னைக்கு வேளாண் திருவிழா நடக்குதுங்க. ஸ்ரீ சக்தி காலேஜ் கல்வி குழுமம் சார்பாக வேளாண் திருவிழா நடக்குதுங்க. இரண்டாயிரத்தி இது ஆறாவது வருஷங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வேளாண் திருவிழா இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குதுங்க.
சரிங்க
தமிழர்களின் பாரம்பரியம், வீரம் மற்றும் பண்பாட்டை போட்டு
மேடம், சொல்லுங்க மேடம்.
இது ஆறாவது வருஷம் நடக்குதுங்க சார் வேளாண் திருவிழா. ஸ்ரீ சக்தி கல்வி குழுமம் சார்பாக கோவையில இந்த வேளாண் திருவிழா நாங்க கண்டக்ட் பண்றோங்க. தமிழர்களின் வீரம் மற்றும் பண்பாடு, பாரம்பரியம் இதையெல்லாம் போற்றும் வகையில நம்மளோட அழிந்து வரும் காளை, காங்கேயம் காளை மாடுகள் மற்றும் நாட்டு மாடுகளை வந்து நம்ம இன்னும் வந்து விவசாய பெருமக்கள் அதிகமா வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கால்நடை அழகு போட்டிகள் இன்னைக்கு நடக்குதுங்க. அதுல வந்து காங்கேயம் காளை, பசுமாடு மற்றும் சண்டை கிடா, நாட்டு நாய்கள் கண்காட்சி. நாட்டு நாய்களை பாத்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இந்த இனங்கள்லாம் கொண்டு வர சொல்லியிருக்கோங்க. அதனோட அழகு போட்டிகள்லாம் இன்னைக்கு நடக்குதுங்க. நாளைக்கு இதனோட தொடர்ச்சியா ரேக்லா பந்தயம் வந்து நடக்குதுங்க.
சரிங்க மேடம். இப்போ வந்து இதில் ப்ரைஸு அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, என்னென்ன ப்ரைஸுங்க மேடம்?
ஆமாங்க. ஆஹ் இப்போ வந்து ஒவ்வொரு இதா கொடுத்துருக்கோங்க. இப்போ வந்து பசுல பாத்தீங்கன்னா கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள்னு தனியா பிரிச்சிருக்கோங்க. அப்புறம் ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல்னு தனித்தனியா பிரிச்சிருக்கோங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மூணு பரிசு இருக்குங்க. அதுக்கு தங்க நாணயமும் அவங்களுக்கு இருக்குங்க.
தங்க நாணயம்.
ஆமாங்க.
அதாவது ஏஜ் வரையும் இது பண்ணியிருக்கிறீங்க.
பல்லு போட்ட அந்த ரெண்டு பல், நாலு பல் அந்த இது வரையா வந்து தங்க நாணயம் இது பண்றோங்க. சண்டை கிடாக்கு பாத்தீங்கன்னா வெள்ளி நாணயம் இது பண்றோங்க.
சரி,
நாட்டு நாய்கள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் வித் மெடல் வந்து கொடுக்குறோங்க. எல்லாம் வந்து கொடுக்குறோங்க.
மெடலோட.
ஆமாங்க.
சரி மேடம், இது வந்து என்னென்ன நாள் நடக்குதுங்க? மூணு நாள் நடக்குன்னு இருக்கீங்க.
இல்லைங்க, இந்த வருஷம் வந்து ரெண்டு நாள் தான் சொல்லியிருக்கோங்க. ஜனவரி ஏழு மற்றும் எட்டுல நடக்குதுங்க. இன்னைக்கு வந்து கால்நடை அழகு போட்டிகளும் வேளாண் வர்த்தக கண்காட்சி நடக்குதுங்க. விவசாய பெருமக்களுக்கு மத்த இதுலயும் இது பண்ணணும் இல்லைங்களா, அவங்களோட இது போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி அந்த மாதிரி வந்து உணவு தானியங்களை வந்து எப்படி வந்து இது பண்றதுங்கிறதுல இருந்து அவங்கள ஒவ்வொரு இதுவுமே எல்லாமே இது பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி வந்து ஆஹ் விவசாயத்துக்கு பயன்படுற ஆஹ் இது உபகரணங்கள், ஆஹ் மின் சாதனங்கள் எல்லாமே, ஆமாங்க, டெக்னாலஜி
அதான் அட்வான்ஸ் டெக்னாலஜி
விவசாயம்
எல்லாம், விவசாய கருவிகள் எல்லாமே வந்து இது பண்றோங்க. ஃபார்ம் மிஷினரி இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே, டிராக்டர் இது எல்லாமே, கம்பைன் ஹார்வெஸ்டர்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து கண்காட்சி நடக்குதுங்க.
அது வந்து ஸ்டால் போட்டிருக்காங்களா?
போட்டிருக்காங்க. அது வந்து காலேஜோட இதுலயே வந்து நடக்குதுங்க.
காலேஜ் என்ட்ரன்ஸில்.
காலேஜ் என்ட்ரன்ஸ்லயே நடக்குதுங்க. இது வந்து எங்களோட இந்த பக்கம் நடக்குதுங்க.
சரி
சரிங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க மேடம். அப்படியே
சரிங்க மேடம், ரொம்ப
நன்றிங்க.
உள்ளே போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வரேங்க.
நன்றி. அப்படியே ஒரு thank you.
கண்டிப்பாங்க, வாங்க.
ஸ்ரீ சக்தி வேளாண் பொறியியல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண் திருவிழா வச்சுருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியநாயக்கன் பாளையத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் எல்லாமே எடுத்து வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாய்கள் கிட்ட எடுத்து வந்தாங்க. அது என்னென்ன பெயர் வச்சிருக்காங்க, என்னென்ன மாதிரி பிரீடெல்லாம் வச்சுட்டு இருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்டலாம். இது எல்லாமே அவங்களோட தான். இது ப்ளஸ் அது அதுக்கப்புறம்
இவர் பேர் செல்வாங்களா?
செல்வா.
இவருக்கு வந்து எத்தனை வயசு ஆகுதுண்ணா?
அவருக்கு மூணு வயசு ஆச்சு.
மூணு வயசு ஆகுது.
ஆமா, பயங்கரமா இருக்கும்.
இவர் சேட்டையில எப்படிங்க பலமா?
ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
பயங்கரமா இருக்கு. ஆள் பாக்குறதே குறுகுறுன்னு பாக்குறாரு.
அவது
செல்வா,
சரி ஓகே. அப்படியே இவர் பேருனா வீரா.
இது வீரா.
வீரா
கன்னி.
ஒன்பது வயசு ஆச்சு.
ஒன்பது வயசு.
நல்ல பெரிய
வீரத்தனம்பெல்லாம் நிறைய இருக்கும் போல இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அதாவது வண்டி வேட்டைக்கு ஓடிட்டு இருந்தவன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருடத்திற்கு முன்னாடி.
ஆ ஆ
அஞ்சு வருஷமா பன்னி வேட்டையில ஈடுபட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
இங்க இல்ல, திண்டுக்கல் சைடு அந்த பக்கம்.
ஆ
ஆமா, அங்கிருந்து நம்ம தம்பிகிட்ட இருந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ப்ரீட் பண்றதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி. ஆ ஆ
இதோட பப்பீஸும் இருக்கு.
இதோட பப்பீஸ் இருக்கு.
ஆமா, இப்போ ஒரு ஏழு பப்பி போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு ஏழு பப்பி போட்டிருக்கேன்.
சரிண்ணா சரி
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பப்பி அஞ்சு பப்பி புக்கிங் ஆயிடுச்சு.
கொஞ்சம் சத்தமா பேசிக்கங்க.
ஒரு ரெண்டு பப்பி மட்டும் இருக்கு.
சரிண்ணா.
இன்னும் ரெண்டு பப்பி
இன்னொன்று இப்போதான் ஒரு போட்டு பத்து நாள் ஆச்சு.
ரெண்டும் எப்படிங்க, மேலா ஃபீமேலா?
ஆ ஆ
ரெண்டு மேல் தான். மேலு ரெண்டு மேலு ஒரு ஃபீமேல் இருக்கு.
ஆ
ஒரு மேல ஒரு ஃபீமேல். சரி ஓகேண்ணா. அப்படியே அவரை பத்தி பாத்துடலாம்.
அது அவரு
அங்க அது அது உங்களது இல்லையா?
அப்படி இங்க வேறண்ணா?
அது நம்ம இது இவரோட வாரிசு.
ஓ, இவரோட வாரிசுங்களா?
யாரோட வாரிசுங்க? இவரோட வாரிசா?
இவருக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இதோட வாரிசுங்கிறாரு.
வீரா.
எல்லாமே தமிழ் பேர் தான்.
எல்லாமே தமிழ் பேர் தான்.
அவருக்கு பேர் என்ன?
அவருடைய பேர் என்ன?
அம்மு.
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 ஆமா, ஃபீமேல்.
மேலா ஃபீமேலுங்களா?
எவ்வளவு மாசம் ஆச்சு?
ஆமா, அஞ்சு அஞ்சு மாசம் ஆச்சு.
அஞ்சு மாசம் ஆனா ஃபீமேல்.
மாசம்
அது எது சேலா?
ஆமா, இவனோட இல்ல இல்ல, அது சேல் இல்ல.
ஆ
அதெல்லாம் ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வச்சிருக்காங்க.
ஆமா, ப்ரீடிங் போக வச்சு.
ப்ரீடிங்காக வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, அது போக வேற எது எது உங்களுதுங்க?
இது இதெல்லாமே நம்ம தம்பிகளோட தான்.
எல்லாமே தம்பிங்களா?
ஆமா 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 ஆமா.
அப்படியே காமிச்சிட்டு வந்துடுறோம். ஒண்ணு சொல்லுவாரா?
நல்லா நான் தான் வரணும். ஏய், கட்டுறா.
அப்ப வாங்க. அப்படியே அந்த
நான் இதே உங்க கேனல், உங்க கெனல் நேமா? ஆ
ம்,
இது உங்களுதா
உங்க கெனல் நேமா?
இது தம்பி, இது நம்ம தம்பி.
தம்பி? இது
தம்பிதா.
முடிங்க முடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவர் பேர் என்ன?
ஆனா இது என்ன நேரத்துல சேரும்? அடிக்க மாட்டார்ல?
சாம்பல், சாம்பல் கலரு.
சாம்பல்.
சாம்பல் நிறம்.
ஆமா,
மேல். இவருக்கு எத்தனை நாள் இருக்குது?
கரம்பை சாம்பல் கண்ணி அந்த மாதிரி சாம்பல் கலர்ல சேரும். மறுக்கி அந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. ஒவ்வொரு நாய்க்கு ஒவ்வொரு இது வந்து பால் கண்ணி. ஆமா, அது வந்து இதுக்கு பேரு தம்பிட்டு தான் கேட்கணும்.
இவருக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
அவன் அந்த பக்கம் போயிருக்கான்.
சரி சரி.
ஆமா ஆமா.
சரி ஓகே. இவருக்கு பேர் என்ன?
இது கன்னி.
கன்னி
கன்னி, பால் கன்னின்னு வைங்க. நல்ல சூட்டி
செம சூட்டிப்பா இருக்குது.
புல்லட் ஆறு மாசம் ஆச்சு.
ஆறு மாசம் புல்லட்டு
புல்லட்டு.
ஆமா
ஆண்குட்டி
ஆமா
ஆறு மாசம் ஆறு மாசம் தான் ஆகுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆறு மாசம் ஆன புல்லட் இது. அது போக இவருங்கண்ணா
இது டோனி. இவனுக்கு ஒரு ஒரு ஒன்றரை வயசு ஆச்சு.
டோனி ஒன்றரை வயசு.
தோனி பாய் வர வர இரா டோனி பாய் இவர்
எல்லாம் வரிசையா சவுண்ட் ஸ்டார்ட் ஆகுறாங்க. அம்மாடி, அவர் ஹைட்டு அப்படியே எந்திரிச்சு நிக்குது அப்படியே.
இவன் டோனி
அடுத்து அவருனா
ஒன்னே முக்கால் வயசாச்சு.
ஒன்னே.
அந்த கண்ணி இருக்கு இல்லையா, அதோட பையன்.
ஆமா, பையன்.
கண்ணியோட பையன் எல்லாமே செம சூட்டிப்பா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
எந்திரிச்சாதான் நிக்கிறாங்க, யாரும் உட்கார்ற மாதிரி இல்ல.
எல்லாமே ஹைட்டு.
அளவில் திரையிடப்பட உள்ளது. கோவையின் வரலாற்றையும்
இது சிப்பி பாறையில சேருங்க.
ஆமா. இது கரம்ப கரம்ப கலர்.
கரும நேரத்துல பின்னாடி பின்னாடி கமல்ல இவருனா இவர் செவலையா?
ஆமா. ஏய் கம்முனு. ஆமா, ரத்த சேவலை
செவல.
ரத்த செவலை.
சேவலை. ஆமா,
ஆக்டிங் பார்த்தா செமையா இருக்கு.
இது எவ்வளவு வருஷம் ஆச்சு?
இவனுக்கு ஒரு ஒன்னே முக்கால் வயசு, ஒன்றரை வயசு ஆச்சு.
ஒன்னே முக்கால் வயசு.
வயசு ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் தவறாங்க.
இவனுக்கு தான் நம்ம ஆமா ஆமா
அடுத்து இன்னொன்னு,
இவர் வேற அப்பல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு.
இது பால் கண்ணில தான் வருங்களா?
ஆமா, பால் கண்ணி.
பால் கன்னி
பால் கண்ணி.
ஆமா, இவனுக்கு ஒரு ஒரு ஒன்னே கால் வயசு அந்த ரேஞ்சு.
இவர் என்ன ரேட்னா வர்றாரு?
ஒன்னே கால் வயசு.
ஒன்னே கால் வயசு தான்.
ஆமா, மேல் தான்.
இது மேல தானே?
மேல் தான், மேல் தான். பாக்குற பார்வையே வர்றப்ப பாத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் ஏதோ அங்க போறத பாக்குறாரு, அங்க ஒண்ணு போகுது பாருங்க.
இப்போ வந்து இதோட ப்ரீட் எல்லாமே இப்போ வந்து ப்ரீடிங் இறக்கி சேல் பண்ணிட்டு இருக்கீங்க பப்பீஸ் பூரா.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ வந்து அவைபிள் ரெண்டு பப்பீஸ்
ஏன் அடே அப்பா,
அவைலபிள் ப்ரீடிங் அடுத்தடுத்து ஆயிடுச்சு. இப்போ மூணு நாய் குட்டி போட்டிருக்கு. இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல எல்லாமே வந்து டெலிவரி. ஆமா ஆமா,
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னா உங்களை தொடர்பு பண்ணா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபோன் நம்பர், என் பேர் பார்த்து ரமேஷ்குமார், பெருநாய்க்கன்பாளையம், ஆர்சி கனல்.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. ம்
ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா seven two double zero one eight six eight four one
ah one eight six eight four one.
four One.
four one.
நீங்கள் எப்படி சொந்தமாகவே பப்பீஸ் வச்சு அந்த ப்ரீடிங் லைனேஜில் இறக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், இது ஆமாம் ஆமாம், லைனேஜ் வெவ்வேறு லைனேஜ், திண்டுக்கல், மதுரை, தேனி அந்த மாதிரி நல்ல நல்ல ப்ரீட் எடுத்து வந்து அதுலேருந்து
சரி. ஆ
வேளாண் திருவிழா,
மாத்திரம் ஒரே ஜென்ரேஷன் வரக்கூடாது
ஆ
பசுமை திருவிழா, விவசாயிகளின் துயர வெட்கங்களை கொண்டாடும்
அப்படிங்கிறதுக்காக மாற்றிட்டே இருப்போம். சும்மா ஒரே இதில் அரைச்சமாகவே அரைக்காம
சரி சரி.
ஆ
அடுத்தடுத்த லைனேஜ்லேருந்து கொண்டு வந்து ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி கொண்டு வந்து, அதான் திண்டுக்கல்லேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
பெருவிழா.
ஆ
இது வந்து மதுரை, அது இவன் இது ஓன் ப்ரீடிங் நம்மளுது. எல்லாம் ஒவ்வொரு இதுவும் நாங்கள் நிப் நிப்பாட்டி அடுத்தடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இவரு சரி சரிங்க. சரி ஓகேண்ணா.
ராஜபாளையம் வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ராஜபாளையம் நம்மகிட்ட ஒரு ஏழு நாய் இருக்கு. ஒன்று தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஏழு நாய்க்கு.
ஒன்று மேட் பண்ணி
ஆ
சரி, அது உங்களுதுங்களா அந்த ராஜபாளைய குட்டி?
வச்சிருக்கிறதுனால இது பண்ணல. நம்ம இது நம்ம தம்பி இது.
தம்பி ஃபீமேல்
ஃபீமேல் குட்டி.
ஆமாம், இது இது நம்ம தம்பி இது. இது ஒரு ஒன்றே கால் வயசு ஆச்சு.
சரி சரி. ஒன்னே கால் வயசானது.
ஒன்னே கால். ஃபீமேல் மட்டும் தான் வந்திருக்கு. அதில் மேலே எடுத்துட்டு இல்லைங்க?
மேலே தான் ஏழு ஏழு இருக்காங்க.
அங்கே ஒரு மேல் இருக்கா?
ஆமாம், ரெண்டு ஒரு மூணு ஃபீமேல் எடுத்துகிட்டு வரல.
மற்றும் எட்டாம் தேதி நடைபெறுகிறது.
ஆ
ரெண்டு மேலே ஒன்றுக்கு ஒன்று கலவரமாகுன்ட்டு.
வருகை தந்துள்ள அனைவரையும்
ஏன்னா நம்ம அவ்வளோ தூரத்தில் வர
ராஜபாளையம் வேணாலும்
வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டு கொண்டு வர முடியாது. ஒரு டெம்போ பிடிச்சி மிஞ்சி போனால் ஒரு ஏழு நாய் ஆறு நாய் தான் கொண்டு வர முடியும்.
மேலும் சனிக்கிழமை நடைபெறும் நிகழ்ச்சிகள்
அதனால அளவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ராஜபாளையம் வேணாலும் உங்களை துற போட்ட வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ராஜபாளையம் வேணாலும் கேசி சர்டிஃபிகேட்டோட இருக்கு ராஜபாளையம்.
காளைகளுக்கான அழகு போட்டிகள், சந்தைகளை கண்காட்சி,
அதில் என்ன ப்ரைஸ் வருங்க?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கேசிஏ
நாட்டுநாய் கண்காட்சி முதலிய நிகழ்ச்சிகள்
பதின
சர்டிஃபிகேட்டோட பதினஞ்சுலேருந்து ஆரம்பிக்குது. நல்ல குவாலிட்டியானது.
மைதானத்தில் நடைபெற உள்ளது.
ஆ ஆ
ஆமாம், அந்த குவாலிட்டிக்கு தான் ரேட்டு.
வேளாண் வர்த்தக கண்காட்சி
ஆ
நம்ம பத்து ரூபா எட்டு ரூபா எல்லாம் கொடுப்பாங்க.
வாகை நடத்தும் இடத்தில் நடைபெற உள்ளது.
பட் அந்த குவாலிட்டிக்கு மட்டும்தான் ரேட்டு.
மேலும் நாட்டுப்புற நிகழ்ச்சிகளான வள்ளி
குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் ரேட்டு. குவாலிட்டி
ஆ
கும்மியாட்டம், ஒயிலாட்டம், அம்மனாட்டம், பம்பை இசை முதலிய நிகழ்ச்சிகள் மாலை ஐந்து முதல் ஏழு மணி வரை வாகை
அப்படி அப்படின்னா நல்லா ஹெவி ஹெட் இருக்கணும், ஹெவி போனு, அந்த வால் சுருக்கம் இதெல்லாம் இல்லாமல் நல்லா சோ குவாலிட்டியோடு இருந்தது அப்படின்னா நல்லா ஒரு ரேட்டு.
நல்லா ரேட் கேள்வி.
நடத்தும் இடத்தில் நடைபெற உள்ளன.
ஆமாம்.
சரிண்ணா,
சரிண்ணா, அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
ஓகே. என் பேர் ரமேஷ்குமார், பெருநாய்க்கம்பாளையத்தில் இருக்கேன்.
ஜனவரி எட்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் நிகழ்ச்சிகள் ரேக்லா பந்தயம் குளத்தூர் வெங்கடாபுரம் சாலையில் நடைபெற உள்ளது.
ஆர்சி கடல் நம்மளுது. நம்ம ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா seven two double zero one eight six eight four one.
வேளாண் வர்த்தக கண்காட்சி வாகனம் நிறுத்தும்
ஃபோர் ஒன்.
ஆமாம், எப்போ கூப்பிட்டாலும் பப்பீஸ் இருந்துன்னா உடனே கொடுப்போம் கண்டிப்பாக.
இடத்தில் நடைபெற உள்ளது. மேலும் நமது பாரம்பரிய
உடனே கிடைக்கும். சரி,
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப
போட்டி
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
வகையான தமிழ் கிராமிய குதிரை
ஓகே. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை பகுதி பெரியநாயக்கம்பாளையத்திலிருந்து தான் எடுத்து வந்து சொல்லியிருந்தாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, அதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் கன்னி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம்.
போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் வாகனம் நிறுத்தும் இடத்தில் மாலை ஐந்து முதல் ஏழு மணி வரை நடைபெற உள்ளது.
இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸ் இருந்துச்சு அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணினா வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாரு.
மேலும் போட்டிகளில் பங்கேற்கும் கால்நடைகளுக்கான சந்தை வாகனங்கள்
யாரும் நண்பர்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா அவரை கான்டாக்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.